ஒரு பெண்ணு வந்து சொல்றா, கைலானுடைய மகளை உனக்கு காட்டுறேன், அவ எப்படிப்பட்டவ தெரியுமா, அவ நடக்கும்போது முன்னால நாலு மடிப்பு விழும், பின்னால எட்டு மடிப்பு விழும் அப்படிங்கிறாங்க. என்னமோ ஏதோ தெரியல சரத்து. அப்ப நான் ஒரு டாக்டர்கிட்ட போறேன். சார் நான் ஆனா பெண்ணாங்கிறேன். எனக்கு பெண்கள் மேல இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது. அவர் வந்து என்னுடைய உடம்பெல்லாம் பார்க்கிறாரு. பார்த்துட்டு, இல்லப்பா உனக்கு ஆணுடைய எல்லா அங்கங்களும் இருக்குது, இப்படியும் பெண்ணுக்கிட்ட போனா எனக்கு உணர்ச்சி வராது. எந்த பெண்ணு எந்த உலக அழகிய நிர்வாணமா பார்த்தா கூட எனக்கு எந்த உணர்ச்சியுமே வர மாட்டேங்குது. ரொம்ப வசதி குறைவா இருந்தோம். வழங்கிட்டா அந்த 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 பெண்ணுடைய ஆசையை தீர்க்கிற அளவுக்கு என்னுடைய உறுப்புகள் வேலை செய்யாதே. வீட்டுல வேலைக்கு விட்டாங்க. அந்த வீட்டுக்கார அம்மா என்னை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க அது நடக்கவே நடக்காது. ஆனால் எனக்கு ஒரு ஆணை கண்டா அந்த உணர்ச்சி வருது அப்படிங்கிறாங்க. மாற்று மதத்தை சேர்ந்தவங்க, இவ ஒரு முஸ்லீம், என்னை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்து சின்ன சிறுமியா இருக்கும்போதே நான் வந்து அந்த பெண்ணிலேயே எனக்கு ஆசை வந்தாச்சு. முடிவெடுக்க போறாருன்னா இந்த அரவாணிகள்கிட்ட நான் போய் சேர்ந்துட போறேன், அங்க போய் நான் ஒதுங்க போறேன், எனக்கு வேற வழி இல்லை. நான் தோட்டத்துல எனக்கு மீச தாடி முளைக்குது, நான் தோட்டத்துல ஆணா இருக்கிறேன், மனசு பெண்ணா இருக்குது, அப்ப நான் அங்க போய் சேர்ந்துட போறேன். ஆனா அவங்க திருமணம் முடிச்சுக்கிறாங்க, அவங்க குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எனக்கு என் கணவன் மேல ஆசை வர மாட்டேங்குது, எ பொதுவா எந்த ஆண் மேலேயும் எனக்கு ஆசை வர மாட்டேங்குது. அன்கான்சியஸ் மைண்டுக்கு போய் நீ ஒரு ஆம்பளை தான், உனக்கு பெண்ணிடத்தில் ஆசை வரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சஜஷனை கொடுத்து எழுப்பி விட்டு, வல்லாஹி அவர் இப்ப திருமணம் முடிச்சிருக்கிறாரு, குழந்தை வேற பெற்றிருக்கிறாரு, சந்தோஷமா இருக்கிறார். அடிக்கடி நம்மளை சந்திப்பாரு. இந்திரியம் ஸ்பெர்ம் எடுத்து நாங்க சாம்பிள்ஸ் பார்க்கணும். அமெரிக்க ஜெர்மனி தான் அதை அனுப்பணும். ஜெர்மன்ல தான் வந்து அந்த குரோமோசோமினுடைய சொன்னா அதை சாம்பிள் கூட கொடுத்தேங்க. அது ஜெர்மன் வரைக்கும் போய் எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்குது, எக்ஸ் ஒய் தான் ஆண் தான் வந்திருக்குது. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப நான் என்ன பண்றது? இந்த ஓரின சேர்க்கை செய்யப்பவர்களை கண்டால் ஆஹ் ரெண்டு வரையும் வெட்டிடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா பாருங்க, ஒரு ஆம்பளைய பார்த்தா ஒரு ஆம்பளைய பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அதாவது சில வார்த்தைகளை எனக்கு இந்த எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சியில சொல்ல முடியாது, அப்படி கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றாரு. ஆணை பார்த்தா உணர்ச்சி மேலும் எந்த எப்படி சில திருமணம் முடிக்காம ஆசையை கட்டுப்படுத்த முடியாம அவதிப்படக்கூடிய அந்த பெண்கள் ஆண்களை பார்த்து எப்படி ரொம்ப நொந்து போவாங்களோ, அந்த விரகத்தி என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த விரகத்தி எனக்கு வருகுது அப்படி என்று சொன்னார். நான் அந்த எந்த நாடு அப்படின்னு சொல்ல விரும்பல, அவருடைய தன்மான பிரச்சனை. என்னிடத்துல ஒரு கிளைண்ட் வந்துச்சு.
அவர் வந்து ஒரு முப்பத்தி முப்பது வயசை எட்டி பிடிக்கிற அளவுக்கும் திருமணம் முடிக்க மாட்டேங்கிறார். அப்ப திருமணம் முடிக்க மாட்டேன்னொன்னா அவங்க அம்மா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நான் சூசைட் பண்ணிடுவேன்டா, எனக்கு நீ கல்யாணம் முடிக்கணும், நீ என்ன நீ எந்த பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, நான் சூசைட் பண்ண போறேன், இந்த வாட்டி நீ முடிவு தரலாட்டி நான் செத்துருவேங்கிறாங்க. அப்புறம் தான் அவர் என்னை சந்திக்கிறார். நிறைய பேர் திருமணம் குழந்தை பெற்றிருக்கிறாங்க, ஆனா தான் இருப்பாங்க. அது ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பெற்றிருப்பாங்க. ஆனா நடக்கும்போது பெண்ணை போல நட, அந்த நடை பெண்ணை போல ஒரு நளினமான ஒரு நடையா இருக்கும். பேச்சு பெண்களை போல பேச்சா இருக்கும். அந்த பெண்களை போல அந்த நளினமா அந்த கையை எடுத்து நாடியில வைக்கிறது, கண் ஜாடைகள் பெண்களை போல செய்யறது அப்படின்னு அப்படி இருப்பாங்க. ஆனா அவங்க கல்யாணம் முடிச்சு திருமணம் முடிக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஆண் உறுப்பு இருக்குது. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன, இவங்கள் ஆனா பெண்ணா அப்படிங்கிறது சில நேரம் அவங்களுக்கே டவுட் வரும். என்னிடத்துல ஒரு கிளைண்ட் வந்தது, நீ ஆண் தான் அப்படிங்கிறான். அப்ப அவர் இல்ல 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 நான் ஆண் இல்ல பெண்ணுதான், எனக்கு பெண் மேல ஆசையே வருது இல்ல அப்படின்னு நான் சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆணை போல பெண் வேஷமிடுறதையும் பெண்ணை போல ஆண் வேஷமிடுறதையும் தடுக்கிறாங்க. ஏ அப்துல்லா, தாய்வுக்கு வெற்றி நமக்கு கிடைச்சிருமா இருந்தா, நாளைக்கு தாய்வு வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருமாக இருந்தால், தாய்வை நீங்க கைப்பற்றிடுவீங்களாக இருந்தா நீ எனக்கு வந்து சொல்லு, நான் உனக்கு வந்து துவாக்களை கொடுக்குறாங்கன்னு சொன்னால், இப்படிப்பட்டவர்கள் மானக்கேடான விஷயங்களை செய்பவர்களாக இருந்தால், இப்படிப்பட்டவங்க பாவத்தை செய்கிறவங்களாக இருந்தா அவங்க சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது, அவங்க அறுத்து பலியிட்டு அதை சாப்பிடக்கூடாது. பிறக்கும் போதே குறைபாடு உள்ளவர்களாக பிறக்கிறது. அதை குறைபாடுன்னு தான் சொல்லணும். அதாவது ஆண் உறுப்பு பெண் உறுப்பு, அந்த ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் இல்லாத ஒரு நடுநிலை, ரெண்டுமே இருக்கிற மாதிரியான ஒரு பிறப்புல இருக்கிறது. அதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் சும்மா சொல்றேன், அந்த நெஞ்சில கால் முளைச்ச பிள்ளை, அல்லது பின் துவாரத்துல வலி இல்லாம ஒரு குழந்தை பிறக்குது, உறுப்பு இல்லாத ஒரு குழந்தை பிறக்குது, இப்படி ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க.